Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு தொடர்பில் வெளியான தகவல். மின் கட்டண திருத்த முன்மொழிவில் மேலும் தாமதம். பாடசாலைகளுக்கு விடுமுறை மறுக்கும் கல்வி அமைச்சு. சீரற்ற காலநிலையால் விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை. இலங்கையில் நடந்த அசம்பாவிதம், வீடொன்றின் மீது மரம் சரிந்து வீழ்ந்ததில் மூவர் காயம். இலங்கையின் அடக்குமுறை வரி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வெளிநாட்டிலிருந்து வந்த பெண்ணுக்கு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் காத்திருந்த அதிர்ச்சி. பம்பலப்பேட்டையில் சரிந்து வீழ்ந்த பாரிய விளம்பர பலகை. விளக்கமறியலிலிருந்து இளைஞன் படுகொலை. இலங்கையில் நேர்ந்த சம்பவம், கைகலப்பால் வீடு முற்றாக தீக்கிரை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதிர்வரும் ஜூன் மாதம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜனாதிபதி தேர்தலில் முதலில் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் போட்டியிடுவது ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது வேறு எந்த கட்சியோ ஒரு தலைவராக அல்ல என்றும் சாத்தியமான தேசிய வேட்பாளராகவே போட்டியிடுவதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டார் என பொய் பிரச்சாரம் செய்து கட்சியினரை காப்பாற்றும் பேரில் சஜித் பிரேமதாசா ஈடுபட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மின் கட்டண திருத்த முன்மொழிவை பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் சமர்ப்பிப்பதில் மேலும் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையே குறித்த உத்தேச கட்டண திருத்தத்தை தயாரிப்பதில் தாமதம் ஏற்பட்டமைக்கான காரணம் என மின்சார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தோடு தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நீர் மின்சார உற்பத்தி தொடர்பான சரியான தகவல்களை சரியான நேரத்தில் தொகுக்க முடியாமல் தாமதம் ஏற்படுவதாக சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மின்சார சபை இந்த செயல்முறையை விரைவுபடுத்துவதாகவும் அதற்கான முன்மொழிவை இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு விரைவில் சமர்ப்பிப்பதாகவும் உறுதியளித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளைய தினம் விடுமுறை இல்லை என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளைய தினம் விடுமுறை வழங்கப்படும் என்று சமூக வலைத்தளங்களில் பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாகவும் கல்வி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் அந்த தகவல்கள் உண்மை இல்லை என்று கல்வி அமைச்சு மறுப்பு வெளியிட்டுள்ளது. எனவே நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை நடைபெறவுள்ளதாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிலைமைக்கு ஏற்ப தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரம் மாகாண கல்வி செயலாளர்கள் மற்றும் மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கே உள்ளதாக கல்வி அமைச்சின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் பலத்த மழை, காற்று மற்றும் கடல் சீற்றம் காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கல்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோர பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கொழும்பிலிருந்து காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரை காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதுடன் கடற்பரப்பு அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். அத்தோடு மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை குறித்த கடற்பகுதியில் பயணிக்க வேண்டாம் என கடல் மற்றும் மீனவர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கல்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடல் அலைகள் 2.5 தொடக்கம் 3 மீட்டர் வரை எழக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கொழும்பில் இருந்து காலி ஊடாக மாத்தறை வரை கடல் அலைகள் கரையை வந்தடையும் சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக ரத்னபுரி எகுட எல்லவத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் மீது பாரிய மரம் ஒன்று சரிந்து வீழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இந்த மரம் இவ்வாறு சரிந்து வீழ்ந்துள்ளது. இதன்போது வீட்டில் இருந்த மூவர் காயம் அடைந்துள்ளதுடன் வீடும் முழுவதுமாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தற்போதைய அடக்குமுறை வரி நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிகழ்ச்சி நிரலை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாக இந்தியாவுக்கான இலங்கையின் முன்னாள் உயர்ஸ்தானிகர் மிலிந்த மொரகொட சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த தகவலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன் காரணமாக பல உள்ளூர் தொழில் முனைவோர் மற்றும் வணிகத்துறையினர் வெளிநாடுகளுக்கு தமது முயற்சிகளை இடமாற்றம் செய்கின்றனர். புதிய முதலீடுகளும் கணிசமாக குறைந்துள்ளதுடன் வரியமைப்பு ஓரளவுக்கு பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. அத்தோடு ஏழைகளை அதிக ஆதரவற்றதாக ஆக்கியுள்ளதுடன் நடுத்தர வர்க்கத்தை வறுமையை நோக்கி செலுத்துகிறது. எனவே இந்த வரி ஆட்சி பொருளாதார வளர்ச்சிக்கு எதிர்மறையானது மற்றும் நீடிக்க முடியாதது. அத்தோடு இந்த செயற்பாடானது அடுத்த 8 ஆண்டுகளுக்கு அல்லது அதற்கு மேலாக இலங்கை 3% வளர்ச்சிக்கு மேல் செல்ல முடியாது. ஆகவே இந்த நிலைமை சரி செய்யப்பட வேண்டுமானால் வரி விதிப்பு விகிதத்தை குறைக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
வெளிநாட்டிலிருந்து வந்த பெண் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பாகிஸ்தானில் இருந்து வந்த 57 வயதான பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் தனது பயணப்பொதியில் பெருந்தொகை போதைப் பொருளை கடத்தியமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருளின் பெறுமதி 7 கோடி 35 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சூட்சுமான முறையில் பயணப்பொதியில் 2 கிலோ 450 கிராம் எடையுடைய ஹெரோயின் போதைப் பொருளை மறைத்துக் கொண்டு வந்துள்ளார். விமான நிலையத்தில் வருகை முனையத்தில் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் கட்டுநாயக்கா விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு பம்பலப்பிட்டி பகுதியில் வீசிய பலத்த காற்றினால் பாரிய விளம்பர பலகையொன்று சரிந்து வீழ்ந்துள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், அதிர்ஷ்டவசமாக எந்தவொரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை எனினும் விளம்பர பலகை பொருத்தப்பட்டிருந்த இடத்திற்கு அருகாமையில் இருந்த கடைகளின் மேற்கூரைகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பலத்த காற்றினால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நேற்று மின்சார தடை ஏற்பட்டிருந்த நிலையில் நாட்டின் தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்குரிய காலநிலை படிப்படியாக இலங்கையை ஊடறுப்பதனால் நிலவுகின்ற காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலை தொடரும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்தோடு இன்றைய தினம் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் இதனால் நாட்டு மக்களை அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேலியகொட குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இளைஞன் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் மினுவாங்கொடை ஹொரம்பல்ல வெரகுடமுல பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இவர் கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி மோட்டார் சைக்கிளில் தொழில்நுட்ப கோளாறை சரி செய்வதற்காக மோட்டார் சைக்கிள் திருத்தும் நிலையத்துக்கு சென்றுள்ளார். சென்றவர் மறுநாள் காலை வரை வீடு திரும்பவில்லை என்பதால் அவரது தந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில் இளைஞன் தொடர்பில் எவ்வித தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் பின்னர் இந்த இளைஞன் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக பேலியகொட போலீசாரிடமிருந்து தகவல் கிடைத்துள்ளதாக மினுவாங்கொடை போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பதுளை பசறை டெமேரியா பகுதியில் இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி பின்னர் கைகலப்பாக மாறியதில் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் வீடொன்று தீ வைத்து முற்றாக எரிக்கப்பட்டுள்ளதாகவும் பசறை போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் டெமெரியா தோட்டம் 2ஆம் பிரிவைச் சேர்ந்தவர் 25 மற்றும் 30 வயதுடையவர் எனவும் ஞாயிற்றுக்கிழமை இரவு சுமார் 10:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.